அன்பு உறவுகட்கு வணக்கம். வடமொழியிலிருந்து நிறைய சொற்களை நாம் தமிழிலே பயன்படுத்தி வருகின்றோம். அவ்வாறான சொற்களை கண்டறிவதே நம்முடைய இந்த தொடரினுடைய நோக்கமாகும். அவற்றுள் மூன்று சொற்களை இன்று எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். அந்த மூன்று சொற்கள் என்னென்ன, அவற்றிற்கு இடையே உள்ள ஒற்றுமைகள் என்னென்ன, அவற்றிற்கு இணையான தமிழ் சொற்கள் என்னென்ன பார்க்கலாமா? அகம்பாவம், அகங்காரம், அகந்தை, இவையே அந்த மூன்று சொற்கள். இந்த மூன்று சொற்களை எங்கெங்கே நாம் பயன்படுத்தி வருகின்றோம் தமிழிலே கலந்து? அவனுக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் இவ்வளவு அகந்தை இருக்கக்கூடாது. அவன் அகம்பாவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றான், அவன் அகங்காரம் பிடித்தவனாக இருக்கின்றான். ஆம், இந்த மூன்று சொற்களும் ஒரே தன்மையான பொருள்களை கொண்டிருக்கின்றன என்பதை என்பதை நாம் அறிகின்றோம். அதே வேளையில் இவற்றை தமிழிலே எவ்வாறு வழங்க வேண்டும், தமிழிலே இவற்றிற்கான சொற்கள் என்னென்ன பார்க்கலாமா? செருக்கு, இருமாப்பு, தற்பெருமை, யான் என்ற எண்ணம், யான் எண்ணல், முன்னெடுப்பு, இவைதாம் இவற்றிற்கு இணையான அழகான தமிழ்ச் சொற்கள். எனவே நாம் தொடர்களிலே அமைக்கின்ற பொழுதும் ஒருவரை நாம் குறிப்பிட்டு பேசக்கூடிய நிலையிலும் இந்த தமிழ்ச் சொற்களையே பயன்படுத்துவோம் இயன்றவரை. மீண்டும் மற்றொரு காணொளியில் காண்போம். வணக்கம்.